வங்கதேசத்தில் பிரச்சனை என்றால் தமிழகத்துக்கு என்ன என்பது போல் இருந்த தமிழக மக்களுக்கு அதிர்ச்சி அளிக்கும்படி அறிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. அசாம் முதல்வர் வெளியிட்டுள்ள அந்த அறிக்கையால் நாடே தமிழகத்தை நோக்கி திரும்பி பார்க்கிறது. தமிழக ஜவுளித்துறையில் வேலை பெற வேண்டும் என்ற நோக்கத்தின் காரணமாகவே எல்லையில் அதிக அளவில் வங்கதேச முஸ்லிம்கள் ஊடுருவி வருவதாக அசாம் முதல்வர் ஹிமந்த பிஸ்வா சர்மா அதிர்ச்சியான தகவல் ஒன்றை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்கள் சந்திப்பின் போது பேசிய அசாம் முதல்வர் ஹிமந்த பிஸ்வா, அசாம் எல்லை வழியாக சட்டவிரோதமாக இந்தியாவிற்குள் நுழையும் வங்கதேச முஸ்லிம்களில் பெரும்பாலானோர் ஜவுளித்துறை பணியாளர்கள். அங்குள்ள மோசமான சூழல் காரணமாக அவர்கள் தமிழக ஜவுளித்துறையில் பணியில் சேர்வதற்காக அசாம் எல்லைக்குள் அதிக அளவில் ஊடுருவி வருகின்றனர். குறைவான கூலிக்கு ஆட்கள் கிடைப்பதால் தமிழக ஜவுளித்துறை உரிமையாளர்களும் அவர்களை ஊக்குவித்து வருகின்றனர். ஆனால் வங்கதேசத்தில் சிறுபான்மையினராக கருதப்படும் இந்துக்கள் இந்த மோசமான அடக்குமுறை சூழ்நிலையிலும் அந்த நாட்டை விட்டு வெளியேறவில்லை. இதிலிருந்து அவர்கள் எவ்வளவு தேசபக்தி உடையவர்கள் என்பதை உணரலாம். வங்கதேசத்தில் உள்ள இந்துக்கள் மிகவும் பக்குவமானவர்கள். கடந்த 5 மாதங்களாக ஒரு வங்கதேச இந்து கூட எல்லையை கடந்து அசாமிற்குள் நுழையவில்லை என்பதே உண்மை. வங்கதேசத்தில் வாழும் இந்துக்கள் மற்றும் இதர சிறுபான்மை சமூகத்தினர் பாதுகாப்பாக வாழும் சூழலை உருவாக்க பிரதமர் நரேந்திர மோடி கடினமாக உழைத்து வருகிறார். வங்கதேசத்தில் காணப்படும் கலவர சூழல் மற்றும் பொருளாதார வீழ்ச்சியின் காரணமாக கடந்த 5 மாதங்களாகவே சட்டவிரோதமாக அசாமிற்குள் நுழைவோர் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளது. தினமும் 20 முதல் 30 பேர் வரை அசாம் மற்றும் திரிபுரா எல்லையில் அத்துமீறி நுழைய முற்படுகின்றனர். ஆனால் அவர்களை அசாம் அரசு கைது செய்வதில்லை. அவர்களது சொந்த நாட்டுக்கே திருப்பி அனுப்பி வைத்து விடுகிறோம். இந்த விவகாரம் தொடர்பாக அகர்தலாவில் நடைபெற்ற வடகிழக்கு கவுன்சில் ஆலோசனை கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. மத்திய உள்துறை அமைச்சர் amitshahவிடம் இது குறித்து பேசியுள்ளேன். இந்த விவகாரத்தை மத்திய அரசு தீவிரமாக கவனத்தில் கொண்டுள்ளது என்று ஹிமந்த பிஸ்வா சர்மா கூறினார். இத்தனை முக்கியத்துவம் வாய்ந்த பாதுகாப்பு பிரச்சனை குறித்து எந்தவித நடவடிக்கையும் இல்லாமல் அவர்களை வைத்து சிறுபான்மை ஓட்டுகளை அறுவடை செய்ய முடியுமா என்று பார்க்கும் திமுகவின் குறுகிய கால அரசியல் பார்வை கண்டனத்துக்கு உள்ளாகி வருகிறது. அவர்கள்தான் அரசியல் செய்கிறார்கள் என்றால் ஜனநாயகத்தின் 4வது தூண் என்று அழைக்கப்படும் மீடியாக்கள் திமுகவின் போட்டோ ஷூட்களை கவர் செய்வதிலேயே கவனம் கொண்டுள்ளது என்ற அதிருப்தியும் மக்களிடம் காண முடிகிறது. திருப்பூர் உள்ளிட்ட ஜவுளி தொழில் மிகுந்துள்ள மாவட்டங்களில் இத்தகைய ஊடுருவல்காரர்களை கண்கூடாக பார்ப்பவர்கள் அரசியல் மாற்றத்திற்காக காத்திருக்கிறார்கள் என்பதே உண்மை.
Witness a massive increase of infiltration into Assam and India. 2 days back, I have even discussed this with my counterparts in various northeastern states and also with the government of West Bengal. Every day, Assam police is detecting 20 to 30 numbers of infiltrators, and equal numbers is also being witnessed in Tripura. So when we try to research that why this thing is happening, after the unrest in Bangladesh, the textile industry has virtually collapsed there.